மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
நம்மோடு இணைந்திருப்பது தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவர்கள். சார் வணக்கம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சீமான் அவர்களுடைய தவறுகளை வந்து நான் சுட்டி காட்டினதால
எதுக்கு பானை கொண்டு எறியற நீ?
இப்படியான போலியான வதந்திகளை அவங்க கிளப்புறாங்க அப்படின்னு சொல்லி நான் பாக்குறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சித்தப்பா வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு இடத்துலயும் எங்களை ஒதுக்கி வச்சுட்டதாவோ புறந்தள்ளினதாவோ எங்கேயுமே அவர் எங்கேயும் பதிவிடவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பொட்டம்மான் அவர்களை வந்து இவர் ஒரு தகாத வார்த்தையில பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கார்த்திக் அப்படின்ற ஒரு நபர் வந்து ஒரு அவருக்கு வந்து ஒரு சிறு துரும்பா கூட இருந்திருக்காது அப்படின்றது என்னுடைய பார்வை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மனைவி என்னுடைய அம்மாவை என்ன பத்தி பேசுற பொழுது அவர் கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கணும்.
போடா போ, பிரேக் பிடிக்காத தண்ணி லாரியில தாண்டா அடிபட போறடி.
அவங்களுக்கு சித்தப்பா மேல எந்த விதமான மரியாதையும் இல்லை. அதனாலதான் இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் வந்து எங்கள் குடும்பத்தின் மேலேயே திரும்பி இருக்கு.
எனக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. அப்படியும் நான் திருந்தலன்னா என்ன திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சிருங்க.
உண்மையான நிறத்தை அவர் வெளிப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லுவேன் இந்த இடத்துல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆனா சித்தப்பாவை சந்திச்சது, சித்திய போய் சந்திச்சது அப்படின்றதான் நாங்க வந்து மறுக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா
சோலி முடிச்சு
எல்லாமே இவருடைய கற்பனை. இவர் ஒரு கற்பனையில வாழ்ந்து கொண்டு அதை வந்து மக்களுக்கு சொல்லி அதை ஏதோ உண்மை மாதிரி கைதட்டல் வாங்கிட்டு போறாரு. ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னு சொன்னா கைதட்டுறவங்க ஒருத்தர் கூட யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா போர் சூழ்நிலையில?
நீங்களா யாருடா?
இல்ல, இப்ப அவர் அவர் சொல்றதை வந்து மறுத்து பேசுறதுக்கு இப்ப சித்தப்பா உயிரோட வரப்போறது இல்ல. அப்ப இவர் எப்பவுமே சொல்றதை பாத்தீங்கன்னு சொன்னா இறந்து போன ஆட்களை பத்தி மட்டும்தான் இவர் பேசுறாரு.
முதல்ல ஒழுக்கத்தை கத்துக்கணும், முதல்ல நகத்தை.
இவர் ஒரு படத்துல என்கவுண்டர் பார்த்தது சித்தப்பா வந்து பார்த்தாராம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அது பார்த்துட்டு என்ன திரைப்படத்துல எல்லாம் நல்லா என்கவுண்டர் பண்றீங்க, இங்கேயும் உங்களுக்கு துப்பாக்கி பிடிச்சு பிடிக்க தெரியலன்னு சொன்னாராம் அப்படின்னு சொன்னதே சிரிப்பா இருக்கு. அதாவது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சித்தப்பா வந்து இப்படி ஒரு தமிழ தேசிய தலைவருக்கு திரைப்படத்துல எடுக்கிற காட்சி தெரியாதா?
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
இப்படி பாக்குறவருக்கு தெரியாது. ஒரு சினிமாவில வந்து என்கவுண்டர் செய்யறேன்னா அது ஒரு நடிப்பு, அது நிறைய ஷார்ட்ஸ் வைப்பாங்க, நிறைய டேக்ஸ் போவாங்கன்றது கூட தெரியாம ஒரு தமிழக தேசிய தலைவர் இருந்தாரா? இவர் என்ன யார முட்டாளாக்க நினைக்கிறார்?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
ஆமா, ஓட்டுல ஏறி இருந்துட்டு அவங்க அத படகு மாதிரி, அதாவது பரிசல் மாதிரி உட்கார்ந்துட்டு போனாங்களாம் அப்படின்னு சொல்றதுதான் யாராலையும் நம்ப முடியாது. அப்படி ராட்சச ஆமை வந்து இலங்கையில இல்ல. இவர் சொல்றது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை. அதாவது இவர் நல்ல கதாசிரியர் அப்படின்றது வந்து இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
கதை சொன்னேன் அதை சொன்னேன்னு சொன்னேன் பின்னாடி திரும்பி பாரு.
சொல்ல மாட்டேங்க. பாத்துட்டேன்.
பழுக்க பழுக்க வச்சுட்டாலே.
காரணம் சீமான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டார் இலங்கையில அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. நான் என்ன தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன
என்ன இது?
போய் இங்க தப்பான விஷய இடங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு விசாரிச்சார் அப்படின்னு ஒரு கதை வந்து வந்தது எங்களுக்கு.
அது வேற வாயி, இது நார வாயி.
தவறான இடங்கள் அங்க இருக்கா அப்படின்னு சொல்லி
விபச்சார விடுதிகள் மாதிரியா?
அந்த மாதிரி தான்
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ?
ஒரு முக்கியமான ஒரு அண்ணன் அண்ணன் அவர் மாவீரர் ஆகிட்டாரு. அவருடைய மனைவியை திருமணம் செய்து கொள்றதா அவங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் பிரச்சனைகள் கொடுத்திருக்காரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்படி ஒரு தவறான ஒரு நபரை வந்து அவங்க கடைசி வரைக்கும் வந்து அடுத்த கட்டமா நீங்க கொண்டு போங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்றத நான் இதுல பதிவு செய்ய விரும்புறேன்.
அதே மாதிரி இதையும் நீ நம்பித்தானும் வையா போன.
நம்ம நாம் தமிழர் கட்சியில வந்து இவர் என்ன சொல்லி இங்க இருக்கிற மக்களை ஏமாத்துறாரு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு தான் வந்து முதலமைச்சர் ஆனா உங்களுக்கு தமிழீழம் பெற்று தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து எந்த காலத்திலையும் சாத்தியம் இல்லைன்றது இந்தியாவில நான் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வர வசிச்ச எங்களுக்கு தெரியும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்பி பணம் கொடுக்கறவங்களை வந்து நம்ம தடுக்க முடியாது. எவ்வளவு தூரம் நம்ம சொல்லியாச்சு, சொல்லியும் இல்ல அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்கறவங்களை வந்து நம்ம எப்படி நிறுத்த முடியும்? அவங்க உழைக்கிறாங்க, அவங்க கொடுக்குறாங்க, அவங்க ஏமாறுறாங்கன்ற போது அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
Any help?
No help.
Kalimuthu அவர்களுடைய மகளை இவர் திருமணம் முடிச்சிருக்காருன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த காளிமுத்து அவர்கள் வந்து சித்தப்பாக்கு எதிராக ஆஹ் செய்த விஷயங்கள் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லா பொய்யையும் அவங்க நம்பிட்டு இருக்காங்க. வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு விசுவாசி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த படத்தை வச்சுட்டு இவர் எவ்வளவு அதை வியாபார பொருளா பயன்படுத்துறாரு அப்படின்றத வந்து அவங்க சிந்திக்க சிந்திக்க மறந்துட்டாங்க. அந்த
எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
அப்படி இருக்கிற போது தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு சீமான் அப்படின்றவர்கிட்ட எப்படி அவர் வந்து இதை தூக்கி கொடுக்க முடியும்? அதே போல
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகுதானே சீமானை திருமணம் முடிச்சார். அப்ப இவ்வளவு சோகத்துல இருந்தவர் அப்பையும் திருமணம் செய்துட்டாரு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
தன்னைத்தான் பெருமைப்படுத்திக் கொள்றதுக்கு எங்களுடைய சித்தப்பாவுடைய பெயரை பயன்படுத்திக் கொள்றாரே ஒழிய இவர் சித்தப்பாவிற்கு பெருமை ஏற்படுத்துற விதத்துல எதையுமே இவர் சொன்னதில்லை.
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையனும் ஆன்னு வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?